அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிருபாஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அஸ்வநாகசூரணை. காமராசரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அழைப்பார்கள். கல்வி கண் திறந்த காமராசரை பற்றி கூற வந்துள்ளேன். காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தை பெயர் குமாரசாமி, தாயார் பெயர் சிவகாமி அம்மையார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் காமராசர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அனைவரின் பேராதரவுடன் காமராசர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு என பல திட்டங்களை உருவாக்கி வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்தியாவின் உயரிய குடிமகன் விருதான பாரத ரத்ன விருது இவருக்கு வழங்கப்பட்டது. கர்ம வீரர் காமராசர், படிக்காத மேதை, கருப்பு காந்தியர் பல பெயர்கள் இவருக்கு உண்டு. காமராசரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற ஔவையின் பொன்மொழிக்கு ஏற்ப நாமும் கல்வியில் சிறந்த விளங்கிட வேண்டி விடை பெறுகிறேன். ஜெய் பாரத், வந்தே மாதிரம், ஜெய் ஹிந்துஸ்தான். நான் கூறியதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.